ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்களோட பவர் வீடரில் வந்து ஒரு சில விஷயங்கள் நான் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, பவர் வீடருக்கு வந்து oil மாற்றி ரொம்ப நாள் ஆகுது, அதையும் பண்ண போகிறோம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா பிளேடெல்லாம் வந்து ரொம்ப தேஞ்சு போயிருச்சு நாங்கள் வச்சுருந்த பவர் வீடர் வண்டியில். இது வாங்கினதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அதே பிளேடு தான் யூஸ் பண்ணுறோம். இதில் என்ன பிளேடு வந்ததோ அதே பிளேடு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் இன்ன வரைக்கும். கிட்டத்தட்ட இது வாங்கி வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. கொஞ்சம் உழவு கம்மின்றதுனால இவ்வளோ நாள் பயன்படுத்திட்டு இருந்தோம். அதிகமான உழவாக இருந்ததுன்னா வந்து என்ன இது வரைக்கும் பயன்படுத்துறது ரொம்ப கஷ்டமாயிட்டு இருக்கும். எந்த அளவுக்கு தேஞ்சு போயிருக்கு பாருங்கள், ஃபுல்லாக தேஞ்சிருச்சு. இது வந்து ஓரத்து சைடு இருக்கிற பிளேடுன்றதுனால ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது. இதே வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் இருக்கிறது பாருங்கள் எந்த அளவுக்கு தேஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தேஞ்சிருச்சா. இதெல்லாம் வந்து ஃபுல்லாக தேஞ்சிருச்சு, பெரு கொஞ்சம் கூட இல்லை. இதுக்கான இடைவெளி பார்த்தீங்களா இவ்வளோ கேப் இருக்குது. நான் இதை மாற்றுறதுக்கான அவசியம் என்ன அப்படின்னா, நான் இப்போ வண்டி வந்து களை வெட்டுறதுக்காக பயன்படுத்த போகிறேன். மல்லி செடியிலையும் காக்கட்டான் தோட்டத்துலேயும் வந்து களை வெட்டுறதுக்காக பயன்படுத்த போகிறேன். அதில் வெட்ட சொல்ல வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இடையில வந்து இருக்கிற களைகள் வந்து வெட்ட மாட்டேங்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை மாற்றலான்னு இருக்கிறேன். நம்ம புதுசாக மாற்றணும் அப்படின்னா இந்த பிளேடுக்கும் இந்த பிளேடுக்கும் இந்த பிளேடுக்கும் இந்த பிளேடுக்கும் உள்ள இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 தான் இருக்கும். 2 விரல் 3 விரல் அளவுக்கு தான் இருக்கும். இடையில வந்து கொஞ்சமாக தான் இடைவெளி இருக்குமே. அதனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா களை வெட்டாறதும் நல்லா வெட்டாரும், நம்மளுக்கு வந்து புழுதியும் நல்லா கிடைக்கும், வேலையும் சீக்கிரம் நடக்கும். இந்த மாதிரி தேஞ்சு போய் இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னா, களை வெட்ட மாட்டேங்குது, சரியாக களை வெட்டுறதில்லை ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து ஃபுல்லாக தேஞ்சதுனால வந்து இது இருக்கு பாருங்க, இந்த கியர் பாக்ஸாக கீழே வந்து டிரான்ஸ்மிஷன் இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம புழுதி ஓட்டுற மண் வந்து இதில் முட்டிக்கிட்டு அப்படியே நிற்கிது. நாம் வந்து பவர் வீடரை தள்ளி தள்ளி தான் வந்து பார்த்திங்கன்னா ஓட்ட வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இந்த பிளேடு தேஞ்சதுனால வருது. நமக்கு வேலையும் ஆக மாட்டேங்குதுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நாம் இந்த வண்டிக்கு பவர் வீடர் பிளேடை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி போயிட்டு பிளேடு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். என்ன ரேட்டில் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா பாருங்க, ஃபுல்லாக வந்து புது பிளேடு, எல்லாமே புது பிளேடு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கிறேன். எத்தனை பிளேடு அப்படின்னா இதில் வந்து இந்த வண்டிக்கு வந்து மொத்தம் 24 பிளேடு. ஒரு பக்கம் வந்து 12, இன்னொரு பக்கம் 12 அப்படின்னு சொல்லிட்டு 24 பிளேடு இருக்குது. மொத்த பிளேடையும் மாற்ற போகிறோம். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு தேஞ்சிருக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலும் மாற்ற போகிறோம். Gear box oil, engine oil ரெண்டுமே மாற்ற போகிறோம். ஏன்னா இது மாற்றியுமே வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் வந்து வண்டி நமக்கு நல்லா வந்து ஸ்மூத்தாக இருக்கணும், நல்லா வந்து நமக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா வந்து 10 மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா என்ஜின் ஆயில் மாற்றுவாங்க. 10 மணி நேரத்துக்கு மேலேயே நான் ஓட்டிட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ஜின் ஆயிலையும் மாற்றிடலாம், ஒரே அடியாக வந்து பார்த்திங்கன்னா கியர் பாக்ஸ் ஆயிலையும் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கியர் பாக்ஸ் ஆயிலையும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், என்ஜின் ஆயிலும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பிளேடு தேஞ்சதுக்காக பிளேடும் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. மொத்தமாக எவ்வளோ செலவாச்சு இதுக்கு மட்டும் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 3600 ரூபா ஆச்சுங்க. கியர் பாக்ஸ் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா லிட்ரு.
ஒரு 1.5 லிட்டர் வாங்கினேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ஜின் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 லிட்டர், 1 லிட்டர் வாங்கியிருக்கிறேன். 3/4 லிட்டர் இருந்தால் போதும். இதுக்கு வந்து என்ஜின் ஆயில் சரியாக போய்டும் இந்த பெட்ரோல் பவர் வீடர் என்ஜினுக்கு. இந்த பிளேடு வந்து பார்த்திங்கன்னா 24 பிளேடு வாங்கினேன்னு சொன்னேன்ல, இந்த பிளேடு வந்து ஒரு பிளேடோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாங்க. உங்களோட ஏரியாவில் என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது என்னோட நண்பன் வச்சிருந்த கடையில் தான் போயிட்டு இந்த பிளேடெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். சரி வாங்க, இந்த பிளேடெல்லாம் மாற்றிட்டு என்ஜின் ஆயிலை மாற்றிட்டு நாம் வந்து எங்களோட காக்கட்டான் தோட்டத்துக்கும் மல்லி தோட்டத்துக்கும் வந்து இன்றைக்கி களை வெட்ட போகிறோம் நாம. வாங்க, நம்ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஆயில் மாற்றிடுவோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பிளேடு மாற்றுவோம். நாம் வந்து இந்த பவர் வீடர் வண்டிக்கு இந்த என்ஜின் ஆயில் தான் போட போகிறோம். சர்வோ கம்பெனியோட என்ஜின் ஆயில் இது. இது எங்கே போடுறது அப்படின்னா இது இருக்கு பாருங்கள், இந்த ரெட் டேப்பை கழட்டிட்டு போடணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த என்ஜினில் இருக்கிற ஆயிலை வந்து ஃபஸ்ட்டு கழட்டி வெளியே எடுக்கணும். எது வழியாக கழட்டி வெளியே எடுக்கணும் அப்படின்னா இது ஒரு நெட் இருக்குது பாருங்கள், இந்த நெட்டை லூஸ் பண்ணோம் அப்படின்னா இது வழியாக என்ஜினில் இருக்கிற மொத்த ஆயிலும் வெளியே வந்துடும். ஃபுல்லாக வெளியே ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகிட்ட அப்புறம் இந்த நெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டு வால்வை இதை ஓப்பன் பண்ணி இந்த நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கிற என்ஜின் ஆயிலை ஊற்ற வேண்டியது தாங்க. என்ஜின் ஆயில் மாற்றாதனால போன முறை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக என்ஜின் வந்து ப்ராப்ளம் வச்சிருச்சு எனக்கு. அதையுமே வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஃபுல்லாக என்ஜின் ஆயில் வந்து சுத்தமாக காலி ஆகிடுச்சு. ஒரு 3/4 லிட்டரில் ஒரு 200 ml அவ்வளோதான் இருந்திருக்குங்க பாருங்கள். இப்போ இதில் நிறையவே இருக்குது. ஏன்னா மாற்றி கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஒரு 10 மணி நேரத்துக்கு மேலே ஓட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ஜின் வந்து ஆயில் வந்து அந்த அளவுக்கு இன்னும் கெட்டு போகலை, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ஜின் நல்லா இன்னும் நல்லா சேர்ந்து நல்லா உழைக்கணுன்றதுக்காக 10 மணி நேரத்துக்கு ஒரு முறை மாற்றிடுறது நல்லது. இது கிட்டத்தட்ட நான் 10 மணி நேரத்துக்கு மேலே ஓட்டியிருப்பேன். எப்படி இருக்குது பாருங்கள். இது பார்க்க சொல்ல புது ஆயில் வந்து எந்த கலரில் இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது ஃபுல்லாக வந்து என்ஜின் வந்து ஓடி ஓடி இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஃப்ரிக்ஷன் ஆகி இந்த கலரில் இருக்குது ஆயில். ஆனால் ஆயிலோட கலர் வந்து இந்த கலரில் இருக்காது. இது ஃபுல்லாக நான் கீழே தான் கறந்து விட்றேன். இது என்னால் வேறு பயன்பாடு எனக்கு இல்லை. அதனால் மொத்தத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கீழே திறந்து விட்டுறேன் நான். சரி, இதை வச்சு வேறு ஏதாவது பயன்பாடு பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை இதுக்கெல்லாம் பயன்படுத்தலாங்க, இதை வீணாக்காதீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த முறை என்ஜின் ஆயில் மாத்திரப்போ எடுத்து வச்சு அதுக்காக பயன்படுத்துவோம். நம்ம இப்படியே விட்டோம்னா ஃபுல்லாக ட்ரை ஆகாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து சாய்ப்போம். உள்ளே இருக்கிற வந்து ஆயில் மொத்தம் வெளியே வரும். இன்னும் பாருங்கள், அது வருது பார்த்தீங்களா.
வண்டியை சாய்ச்சோம்னா இருக்கிற அரகுற ஆயில் மொத்தம் வெளியே வந்துடுங்க. இந்த மாதிரி சாய்ச்சி உள்ளே இருக்கிற எல்லா ஆயிலும் ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்துட்டு அவ்வளோதான், வந்துருச்சு மொத்தம். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம நட்டை போட்டு புது ஆயில் மாற்றிடலாம். இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, என்ஜின் வந்து ஓவராக ஹீட் ஆகும். என்ஜின் ஆயில் குறைஞ்சிருச்சு அப்படின்னா ஓவராக ஹீட் ஆகும். ஸ்மெல்லுமே ஒரு மாதிரியாக வரும் நமக்கு. அப்பயே தெரிஞ்சுக்கலாம், ஓ என்ஜின் ஆயில் குறைஞ்சிருக்கு, நம்ம மாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வரும். அந்த மாதிரி கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஃபிசிக்கலாக இப்படி இந்த டேபை ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கலாங்க ஃபுல்லாக. இப்போ இதில் தான் நம்ம ஊற்ற போகிறோம். புதுசாக வாங்கிட்டு வந்த சர்வோ ஆயில் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் ஊற்ற போகிறோம். அவ்வளோதாங்க, ஆயில் ஃபுல்லாக ஊற்றியாச்சு. டேப்பை நம்ம க்ளோஸ் பண்ணுற வேண்டியது தான். அதுக்கப்புறம் நல்லா டைட்டாக டேப்பை க்ளோஸ் பண்ணிட்டோம்னா என்ஜின் ஆயில் மாற்றியாச்சு, முடிஞ்சது வேலை. இப்போ மீதி இருக்கிற ஆயில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மீதி இருக்கிற ஆயிலை வந்து மேலே இருக்கிற இந்த பாக்ஸில் ஊற்றி விட போகிறோம். இதில் ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா இன்ஜின் உள்ள டஸ்ட்டு எதுவும் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக, இன்ஜின் கூலிங்காகவும் இது பயன்படுத்துகிறாங்கங்க. ஸ்பாஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா? போன டைம் ஆயில் ஊற்றிருந்தோம், கம்மியாக இருக்குது பாருங்கள். மழை வந்து காற்றுல சாஞ்சு போச்சு, அதனால் வந்து ஆயில் வந்து குறைஞ்சி போச்சு இதில். அவ்வளோதாங்க, என்ஜின் ஆயில் மாற்றியாச்சு. என்ஜின் ஆயில் மாற்றினதுக்கப்புறம் இன்னொரு வேலை என்ன அப்படின்னா, கியர் பாக்ஸ் ஆயில் நம்ம மாற்ற போகிறோம். அது எப்படி மாற்றணும் அப்படின்னா, இந்த கீழே இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்டு இருக்கும். அந்த நட்டை வந்து நம்ம கழட்டி அந்த ஆயிலை வந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து புது ஆயிலை மேலே இருந்து ஊற்றணுங்க. இன்ஜின் ஆயில் நம்ம மாற்றிட்டோம். இப்போ வந்து இதில் கியர் பாக்ஸ் ஆயில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணிடலாம். நம்ம கியர் பாக்ஸ் ஆயிலும் மாற்ற தான் போகிறோம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அளவு உள்ளே இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஃபுல்லாக நிறைய ட்ரை ஆகிட்டு இருக்குங்க. ஏன்னா வந்து இந்த போன முறை மாற்றி ரொம்ப நாள் ஆகிடுச்சு. 30 மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா கியர் பாக்ஸ் ஆயில் மாற்றுவாங்க. இன்ஜின் ஆயில் ஒரு முறை மாற்றணும் அப்படின்னா மூணாவது முறை மாற்ற சொல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த கியர் பாக்ஸ் ஆயிலையும் சேர்த்து மாற்றணும். நான் ஒரு 2 முறை மாற்றினேன். ஏன்னா வந்து ரொம்ப நேரம் ஓட்டிட்டேன் இன்ஜின் ஆயில் வச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ட்ரிப்பு மாற்ற சொல்லி சரி கியர் பாக்ஸ் ஆயிலும் மாற்றிடலாம் அப்படின்னு இருக்கிறேங்க. காலி ஆகிருக்கும் பொழுது ஓரளவுக்கு. இதுக்கப்புறம் மாற்றாமல் ஓட்டணும் அப்படின்னா இந்த வண்டியை வச்சு நம்ம வேலை பார்க்க முடியாது. இன்ஜின் சீஸ் ஆகிடும் கியர் பாக்ஸ் ஆயில் இல்லை அப்படின்னா. நம்ம கியர் பாக்ஸ் ஆயில் மாற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா நட்டை கழட்டணும். இந்த நட்டை கழட்டணும் அப்படின்னா இந்த மேலே இருக்கிற ஆயில் மொத்தம் அப்படியே கீழே இறங்கிடும். பழைய ஆயில் ஃபுல்லாக கீழே இறங்கிடும். ஃபுல்லாக இறங்கிட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கீழே இருக்கிற நட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே நம்ம வால்வு ஓப்பன் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து புது ஆயில் ஊற்றிடலாங்க. ஐயா ஃபுல்லாக வந்து அப்படியே கருப்பாயிட்டு இருக்குங்க. அப்படியே தெரியுதா? என்ஜின் ஆயில் வந்து நம்ம 3/4 லிட்டரு ஊற்றிருக்கிறோமா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லிட்ரு வந்து பிடிக்குங்க. இந்த கியர் பாக்ஸ் ஆயில் மாற்றுறது வந்து பார்த்திங்கன்னா 1.5 லிட்ரு பிடிக்கும். ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகிடுச்சு. ட்ரை ஆன அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த நம்ம அடியில் கழட்டோம் பார்த்தீங்களா, இந்த நட்டை வந்து ஃபுல்லாக நல்லா டைட் வச்சுட்டு மேலே இந்த டேப்பை ஓப்பன் பண்ணி நம்ம வாங்கிட்டு வந்த புது ஆயிலை வந்து ஊற்ற போகிறோங்க. போன முறை அப்படியே வந்து நம்ம டேரெக்டாக ஊற்றுனதுனால நிறைய வந்து ஆயில் வந்து வீணாக போச்சுங்க. அதனால் வந்து நம்மள்ட்ட மாமரம் இருக்குது, அதை வந்து புனலாக பயன்படுத்தி இப்போ நம்ம ஆயில் ஊற்ற போகிறோங்க. சூப்பர் இல்லை? இப்போ நம்ம வேஸ்ட் ஆகாமல் ஆயில் ஊற்றலாம். கியர் பாக்ஸ் ஆயில் வந்து வேறு கலரில் இருக்குது பாருங்கள், அது லைட்டாக எல்லோ கலரில் இருக்குது. நம்ம என்ஜின் ஆயில் ஊற்ற சொல்ல வந்து பார்த்திங்கன்னா அது ரோஸ் கலரில் இருந்தது. இந்த ஐடியா நமக்கு முன்னாடி வராமல் போச்சு. எதுலேயும் வந்து அனுபவம் இருந்தால் தாங்க எதையும் பண்ண முடியும். ஒரு இடத்துல அடி வாங்கினா தான் இன்னொரு இடத்துல நம்ம அடி வாங்காமல் இருக்கிறது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். 1 லிட்டர் காலி ஆயிடுச்சு. ஃபுல்லாக வழியிற அளவுக்கு ஊற்றியாச்சு.
அவ்வளோதான், அப்படியே டேப்பை க்ளோஸ் பண்ணுற வேண்டியதுதான். பக்காவாக சீல் பண்ணியாச்சுங்க. மீதி இருக்கிற வாயில் வந்து நெக்ஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ண சொல்ல யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம பிளேடு எல்லாம் மாற்ற போகிறோம். எப்பா இதில் ஒரு பக்கம் தாங்க கழட்ட முடிஞ்சது, இன்னொரு பக்கம் கழட்டுறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேனரே உடஞ்சி போச்சு. அந்த அளவுக்கு ரெஸ்ட்டாக இருந்ததுனால நெட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருந்ததா, ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்து அப்படியே கழட்டுனா பார்த்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பேனரோட எட்ஜு உடஞ்சி போச்சு. ஆல்ரெடி முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பக்கம் உடஞ்சிருந்தது, இந்த முறை கழட்ட சொல்ல இந்த பக்கம் உடஞ்சி போச்சுங்க. ஃபுல்லாக ரஸ்ட் ஆகி போய் கிடக்குது. இதுதாங்க பழைய பிளேடு, எந்த அளவுக்கு தேஞ்சிருக்கு பாருங்க. இது எல்லாமே பழசு. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய பிளேடை கழட்ட முடியாமல் போனதுனால அந்த போல்டு நட்டெல்லாம் வந்து பட்டறையில் போயிட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். புதுசாக நட்டு போல்டு வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்டு போல்டு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா, கிட்டத்தட்ட வந்து 24 நட்டு போல்டு தேவைப்பட்டுச்சு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 480 ரூபா ஆச்சுங்க. கட் பண்ணது ஒரு 200, இந்த போல்டு வந்து நட்டு போல்டு வந்து ஒரு 480, மொத்தம் வந்து ஒரு 680 ரூபா ஆகி போச்சு கழட்ட முடியாமல் போனதுனால. கழட்ட முடிஞ்சது அப்படின்னா பழைய நட்டு போல்டு நம்ம போட்டு வேலையை முடிச்சிருக்கலாம். கழட்ட முடியல, ரொம்ப நாள் ஆச்சுன்றதுனால கட் பண்ணி எடுக்க வேண்டியதாகிடுச்சுங்க. இந்த சைஸில் தான் இருந்துச்சு பிளேடு, இந்த சைஸில் தான் இருந்துச்சு. ஓட்டி ஓட்டி எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேஞ்சு போச்சு பாருங்கள். இது மாதிரி தாங்க செட் பண்ணணும். ஷார்ப் எட்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே பக்கம் வர மாதிரி நம்ம செட் பண்ணிக்கணும். அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம களை வெட்டுறது வந்து நல்லா வெட்டும், பூர்த்தி ஆகுங்க. இதே மாதிரியே எல்லாத்துக்கும் போட வேண்டியது தான். போட்டதுக்கப்புறம் எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா?
அவ்வளோதாங்க, புது பிளேடு எல்லாமே மாற்றியாச்சு பக்காவா. இப்போ நம்ம வண்டியில் மாட்டி ஓட்டலாம். இதை இது இருக்கிற சைஸை பார்த்தா சும்மா அப்படியே தூர் வாரும் போல இருக்குது, அந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்குங்க.
பழைய பிளேடு வச்சு வண்டி ஓட்டி ஓட்டி பழக்கமானதுனால பிளேடை பார்த்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த புது பிளேடு பார்க்கறதுக்கு ரொம்ப அதை விட பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது.
வண்டி கூட சேர்ந்து
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேடும் ஒரே சைஸு தான். பழைய பிளேடு கட்டிட்டு புது பிளேடு போட்டதுனால என்னமோ தெரில, இது ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம காகடா செடி தாங்க ஓட்ட போகிறோம். அதுக்காக வந்து பெட்ரோல் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் ஊற்றிட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம் வண்டியை. எனக்கே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா பழைய தேஞ்ச கலப்பையை போட்டு பிளேடை போட்டு ஓட்டுறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியே தள்ளி தள்ளி ஓட்டுற மாதிரி இருக்கும், தூக்கி தூக்கி விட்டு ஓட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவும் இருக்குது. இன்னும் வந்து எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கிறதுனால, புதுசாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு சுலபமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ரிவர்ஸ்லாம் பயங்கரமாக வருது, பர்ஃபார்மன்ஸ்லாம் வேறு பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆயில் எல்லாமே மாற்றிட்டதுனால சும்மா அப்படியே சும்மா நம்ம ஓட்டிட்டு வர சொல்லி அப்படியே சும்மா பயங்கரமாக இருக்குங்க. நான் எதிர்பார்த்ததை விட பயங்கரமாக வந்து இந்த வண்டி வந்து நல்லாவே வேலை செய்யுது. புது பிளேடுன்றதுனால சும்மா அப்படியே தூர் வாரிக்கிட்டு போகுதுங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். சும்மா லேசாக நம்ம அப்படியே வண்டி கூட போனோம்னா போதும், அப்படியே சும்மா நல்லா கலப்பு கலப்பு கலப்புன்னு கலப்பிக்கிட்டு வருதுங்க. மண்ணெல்லாம் வந்து நான் செகண்ட் கியரில் போட்டு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சும்மா அப்படியே பயங்கரமாக வெட்டிக்கிட்டு வருதுங்க.
சூப்பராக இருக்கு. நான் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அப்படியே தள்ளிக்கிட்டு வருவேன். அந்த மண்ணு மோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழே வந்து முட்டிக்கிட்டு அப்படியே வண்டி நகராது, தூக்கி தூக்கி விட்டு ஓட்டிட்டு வருவேன். இப்போ ரொம்ப சூப்பராகவே ஓட்டிட்டு வருதுங்க. பிளேடு தேயறதுக்கு முன்னாடி இந்த இடத்த ஓட்டுறதுக்கு 1 hour ஆகும். ஆனால் பிளேடு மாற்றினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த ஓட்டி முடிக்கிறதுக்கு எனக்கு ஆன டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 நிமிஷம் தான். இது எவ்வளோ இடம் அப்படின்னா ஒரு 10 சென்ட் இடங்க இது. இந்த 10 சென்ட் இடத்த ஓட்டுறதுக்கு வந்து எனக்கு வந்து 20 நிமிஷம் கம்மியாச்சு இந்த புது பிளேடு மாட்டி இந்த வண்டியில ஓட்டுனதுனால. புழுதியுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து ரொம்ப அதிகமான புழுதியா இருக்கு. களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனா வந்து களை எடுத்திருக்குங்க. அதை பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா, முன்னாடி எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் இருந்தாலும் புதுசு புதுசு தான், பழசு பழசு தாங்க. புது காரை மாற்றி ஓட்டுனதுனால சும்மா அப்படியே பல பல பலன்னு அருமையா இருக்குங்க புழுதி. எனவே பழையபடி வண்டியை மாத்தியாச்சு. இனிமே வந்து பட்டையை கலப்ப வேண்டியதுதாங்க. மீண்டும் அடுத்தது ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.